லைஃப் ஸ்கில்ஸ் இந்தியா ஃபவுண்டேஷன் வழங்கும் பிசினஸ் வெல்னஸ் தமிழில் வணிகம் தோற்பதில்லை, வணிகர் தான் தோற்கிறார். வணிகர் வெற்றி பெற நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி.
இன்னைக்கு டே ஒன், இந்த முதல் நாள் பயிற்சியில நம்ம தெரிஞ்சுக்க போறது பிசினஸ் பத்திய ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான். வாங்க, இளங்கோவன் சார் நமக்கு பயிற்சி தர தயாரா இருக்கார். பயிற்சிக்கு நம்ம போகலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் Energ K Elango. இந்த twenty one days WhatsApp training business wellness பயிற்சிக்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். இந்த பயிற்சியில் நான் முக்கியமாக சொல்கிறது வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அதுவும் லாபகரமாக எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இந்த பயிற்சியை கொடுக்கறதுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து thirty years experience in industry. ஏன்னா நான் என்னோடய என்னோடய கேரியரை ஸ்டார்ட் பண்ணது நைன்டீன் எயிட்டி டூவில் எண்ணூர் ஃபவுண்ட்ரிஸ். அந்த எண்ணூர் ஃபவுண்ட்ரிஸ்ன்றது இப்போ இண்டிவிஜுவல் ஃபவுண்ட்ரிஸ், அது அசோக் லேலனுடைய சிஸ்டர் கன்சர்ன். அந்த கன்சர்னில் தான் நான் ஒர்க் பண்ணது. அப்போது வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணதில் purchase, sales, marketing, finance, accounts, factory side, இந்த மாதிரி வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணதால் அது மூலமாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா கெயின் ஆச்சு. அதுக்கடுத்தது வந்து நான் டூ நைன்டீன் எயிட்டி டூலேருந்து நைன்ட்டி வரை நைன்ட்டி டூ வரைக்கும் அங்கே ஒர்க் பண்ணேன் பத்து வருஷம். அதுக்கப்புறமா வந்து ரிசைன் பண்ணிவிட்டு சிஎஸ்சி கம்ப்யூட்டர் எஜுகேஷன் அதில் வந்து மேனேஜர் மார்க்கெட்டிங் அட்மினிஸ்ட்ரேஷனாக ஜாயின் பண்ணி அங்கே வந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ஒர்க் பண்ணி அங்கே அந்த கம்ப்யூட்டர் எஜுகேஷனை பட்டி தொட்டில் உங்களுக்கு தெரியும் சிஎஸ்சி கம்ப்யூட்டர் எஜுகேஷன் எல்லா இடத்துக்கும் கம்ப்யூட்டரை கொண்டு போய் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் அந்த ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ அதில் நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணேன். நான் ஒரு ஃப்ரான்ச்சைசி அங்கே சிஎஸ்சியில் வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி பார்ட்னராகவும் இருந்திருக்கேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா ரிசைன் பண்ணிவிட்டு அங்கேயும் ரிசைன் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி மூணில் வந்து Akshara business services private limited அப்படின்ற கம்பெனியை ஆரம்பித்து அந்த கம்பெனியுடைய பிராண்டு வந்து I L S, institute for languages and skills. அந்த கம்பெனியுடைய அப்ஜெக்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா skill development and entrepreneurship. So அது மூலமாக அந்த கம்பெனியில் தான் அந்த கம்பெனி மூலமாக நான் வந்து நிறைய அந்த ஆரம்பித்து அந்த கம்பெனி மூலமாக நிறைய ட்ரைனிங் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். அதில் நான் கண்டு கொடுத்து கொண்டு வந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் spoken English, cellphone service, laptop service, computer ஸ்கில்லும் கொண்டு வந்தேன். அதுக்கு அடுத்தது அதுக்கடுத்து வந்து பியூட்டிஷியன் கோர்ஸு, இந்த மாதிரி வேரியஸ் கோர்ஸ், இன்னும் இப்போ ரீசெண்டாக வந்து சோலார் இன்ஸ்டலேஷன் ட்ரைனிங், இந்த மாதிரி வேரியஸ் ட்ரைனிங் கொண்டு வந்திருக்கேன். எனக்கு இந்த ட்ரைனிங் மேலே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. ஏன்னா எதுக்காக ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா இன்றைக்கி மக்களுக்கு வந்து தேவைப்படுறது பொருளாதாரம். பொருளாதாரத்தை சம் பொருளாதாரத்தை ஈட்டணுன்னா கண்டிப்பாக அதுக்கு வேலைக்கு போகணும், இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணணும். அப்போ ரெண்டுத்துக்குமே தேவைப்படுறது என்னன்னாக்கா ஸ்கில்லு. அதனால் அந்த ஸ்கில்லை நான் கொடுக்குறேன். நான் செல்ஃபோன் சர்வீஸ் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே ட்ரைனிங் கொடுத்து அவங்கள மாதம் மினிமம் ஒரு எல்லா செலவும் போக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் லேப்டாப் சர்வீஸில் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ அதுக்கப்புறம் வந்து beauty and beauty and wellness, அதில் லேடிஸுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு பிஸ்னஸ் லோன்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள டெவலப் பண்ணியிருக்கோம். சோலார் இன்ஸ்டலேஷன் ட்ரைனிங் இப்போ ரீசெண்டாக கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாவது பேட்ச் போயிட்டுருக்கு. பட் இதெல்லாம் வந்து நேரடி பயிற்சியாக தான் நான் கொடுத்துருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஆன்லைன் ட்ரைனிங் நான் ஆரம்பித்தாச்சு. ஆன்லைனில் என்ன ட்ரைனிங் கொடுக்கணும் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா வெறும் வாட்ஸ்அப் மூலமாக தான் ட்ரைனிங். ஃபஸ்ட்டு இந்த வாட்ஸ்அப்பில் கொடுத்து இப்போ நான் வந்து பிஸ்னஸ் வெல்னஸ் இந்த twenty one days business wellness training வந்து இது ஃபஸ்ட் டைம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து நான் நவம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன்லேயே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ ஃபஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ண ஸ்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி வெல்னஸ். ஏன்னா பொருளாதாரத்தில் ஏன்னா ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் மக்களுக்கு வரணும், எல்லாருக்கும் வந்து இப்போ அதாவது பணத்தை பொருளாதார சுதந்திரத்தை அடையிறதும் பணத்தை எப்படி அட்ராக்ட் பண்ணுறதும் அப்படின்றத மையமாக வச்சு அதை வச்சு தான் என்ன பண்ணேன்னா இப்போ மணி வெல்னஸ் அப்படின்ற ப்ரோக்ராமை நான் ஸ்டார்ட் பண்ணேன் நவம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீனில். இப்போ அது இருபத்து இருபத்தி நாலு ப்ரோக்ராம் முடிச்சாச்சு. இப்போ இருபத்தஞ்சாவது ப்ரோக்ராம் நான் ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கப்புறமா நான் பண்ணது வந்து பிஸ்னஸ் வெல்னஸ். எதுக்காக அந்த பிஸ்னஸ் வெல்னஸ் இந்த ப்ரோக்ராம் கொண்டு வந்தேன் அப்படின்னா பணம் சம்பாதிக்க தான். நான் இல்லை, மக்கள் மக்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலையில் வர பணம் வந்து அவங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்குது. இன்னொன்று வேலை வாய்ப்பும் கம்மியாக இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு கைத்தொழில் ஒன்று கற்றுக்கிட்டு இருந்து அந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்டாலும் வேலை செய்யும் போது அந்த பிஸ்னஸ் ஸ்கில்லு நிறைய பேருக்கு இல்லை. நிறைய பேர் பிஸ்னஸில் வர்றதுக்கு முக்கிய வராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயம், fear of fear of failure. ஐயோ பிஸ்னஸுக்கு வந்தோம்னா நம்ம ஃபெயிலியர் ஆகிடுமே அப்படின்ற ஒரு பயம். அந்த பயத்தை போக்குறதுக்காக பிஸ்னஸில் என்ன இருக்குது, ஒரு பிஸ்னஸை எப்படி சூஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸில் என்ன என்னென்ன இருக்குது, அது அது எப்படின்றது நான் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் என்னன்றது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை பற்றி அதுக்காக அந்த மக்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் அந்த ஆண்டர்ப்ரினர்ஷிப் ஸ்கில்லை உண்டு. நான் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஒரு ட்ரைனரும் கூட, நான் வந்து ஆண்டர்ப்ரினர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராமே கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். நேரடியாகவும் கண்டக்ட் பண்ணேன், இப்போ ஆன்லைனும் கண்டக்ட் பண்ண போகிறேன். ஸோ அதனோட அடிப்படையில் எல்லாருக்குமே வந்து அந்த ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து, அதாவது ஒரு பிஸ்னஸில் எப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு அந்த என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் என்னுடைய காஸ்ட்லி. ஏன்னா பிஸ்னஸில் நான் வந்து சக்ஸஸ் ஆஃப் ஃபெயிலியர் அப்படின்னா சக்ஸஸை விட ஃபெயிலியர் தான் நான் அதிகமாக சந்திச்சிருக்கேன். ஸோ அதுதான் அதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை எப்படிலாம் பண்ணால் நம்ம வந்து பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகிடும், அப்போ என்ன பண்ணால் எது நம்ம பண்ணால் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக அடைய முடியும் அப்படின்றதான் இந்த பிஸ்னஸ் வெல்னஸ் மூலமாக நான் மக்களுக்கு சொல்கிறேன். இது வந்து இப்போ நான் பண்ணுறது பதினெட்டாவது பேட்ச். இது வரைக்கும் பதினேழு பேட்ச் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது கூடவே வந்து அடுத்த பயிற்சியும் நான் பண்ணியிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன். அது நேரடி பயிற்சியே ஒரு இருபத்தஞ்சி ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன் நேரடியாகவே வேரியஸ் பிளேசஸில். அதுக்கப்புறம் வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஈவன் ஸ்ரீலங்காவில் நான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு சில மாகாணத்தில் வந்து ட்ரிங்கோ, வவுனியா, மட்டக்களப்பு இது போன்ற ஊர்லெல்லாம் வந்து நான் வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆண்டர்ப்ரினர்ஷிப் ட்ரைனிங்கே கொடுத்துருக்கேன் மக்களுக்கு. ஏன்னா அது மாதிரி ஒரு என்ஜிஓ தான் என்னை கூப்பிட்டாங்க, அவங்களுக்கு இப்போ இந்த entrepreneurship development training skill training கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பிஸ்னஸ் வெல்னஸ் ட்ரைனிங் மூலமாக நீங்கள் இந்த ஜாயின் பண்ணிருக்கீங்க. இந்த ப்ரோக்ராம் மூலமாக ஒரு பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம் என்னன்றதை பற்றி நீங்கள் தெளிவாக நீங்கள் கற்றுக்கிட்டு கண்டிப்பாக உங்களால் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இப்போ இந்த இருபத்தி ஒரு நாள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன்றது நான் உங்களுக்கு ப்ரெசன்டேஷனே காட்டுறேன் பாருங்கள்.
இந்த இருபத்தி ஒரு நாளில் உங்களுக்கு நான் என்ன கற்றுக் கொடுக்க போகிறேன்றதை பாருங்கள். இன்றைக்கி வந்து டே ஒன், இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இந்த பிஸ்னஸ் இன்ட்ரடக்ஷனை பற்றி தான் நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் இருபத்தி ஒரு நாள் அப்படின்றத பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த டே டூ த்ரீ ஃபோர் இந்த மூணு நாள் வந்து உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, how to set up any business. இப்போ எல்லாருக்குமே பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஒரு ஆவலோடு நீங்கள் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து பிஸ்னஸ் பணம் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து பண்ணணும் பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி ஒரு இன்டென்ஷன் இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு குழப்பம் என்னென்னா, என்ன பிஸ்னஸ் பண்ண என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அதை எப்படி லாபகரமாக கொண்டு வரலாம், எந்த வகையிலும் நஷ்டம் இல்லாமல் பார்க்கணும், அது எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், எந்த பிஸ்னஸ் சூட்டபுளாக இருக்கும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் மற்றவங்க அந்த பிஸ்னஸை பண்ணுறாங்க, அதனால் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, நம்மளும் அதே பிஸ்னஸை பண்ணலாம் அப்படின்றது நமக்கு அந்த பிஸ்னஸ் வருமா வராதா அப்படின்னு பார்க்குறதில்ல. அப்போ எப்படி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறது? அந்த பிஸ்னஸ் தேர்ந்தெடுக்கும் போது அது நமக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கணும், நம்ம டேலண்ட்டுக்கு மேட்ச் ஆகணும். நீங்கள் எந்த ஏரியாவில் அந்த பிஸ்னஸை பண்ண போகிறீங்களோ அந்த ஏரியாவில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இதை வந்து அந்த டே டூ த்ரீ ஃபோரில் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதுக்கப்புறம் டே ஃபைவ் அண்ட் சிக்ஸில் வந்து ஒரு பேராமீட்டர், பத்து பேராமீட்டர் இருக்குது. இது வந்து நான் எப்பவுமே என்னுடைய பிஸ்னஸை வந்து எப்படி போயின்னு இருக்கு அப்படின்னு ப்ராக்ரஸ் எப்படி, அதாவது ஒரு ஹியூமன் பீயிங்கை எப்படி நம்ம வந்து நம்மளுடைய பிபி எப்படி இருக்குது, நம்மளுடைய கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குது, நம்முடைய சுகர் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃப்ரம் டைம் டு டைம் எப்படி நம்ம செக் பண்ணுறோமோ அதை மாதிரி நம்ம பிஸ்னஸ் அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். அந்த செக் பண்ணுறதுக்கு இருக்கிற அந்த பத்து காரணிகள் தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மிஷன். மிஷன்றது என்ன பர்பஸுக்காக நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து நம்மக்கிட்ட இருக்கிற டீம் வந்து காம்பிடென்சிஸ் டீமாக பார்க்குறோம். மூணாவது வந்து லீடர்ஷிப் எப்படி இருக்குது. லீடர்ஷிப்புன்றது ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வெறும் ஓனருக்கு மட்டும் இல்லை, அந்த இருக்கிற எல்லாருக்குமே அந்த லீடர்ஷிப் ஸ்கில் செட் இருக்கா. அப்புறம் ப்ராடக்ட், அது ப்ராடக்ட்ன்றது ஏதாவது ப்ராடக்டாக இல்லை சர்வீஸாக நம்ம என்ன பண்ண போகிறோமோ அது வந்து மக்களுக்கு டிமாண்ட் உள்ளதாக இருக்கா என்னன்றது தெரியணும். அப்புறம் லீகல், நம்ம பிஸ்னஸை நடத்துறதுக்கு என்னென்னலாம் கரெக்டாக இருக்குது, நான் என்னென்னலாம் ஒரு ஸ்டாச்சுட்டரி ரிக்குவயர்மெண்ட் என்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணுறோமா. அதுக்கப்புறம் சிஸ்டம், எப்பவுமே வந்து கம்பெனி வந்து சிஸ்டம் ட்ரிவனாக இருக்கணும். அதாவது நம்ம போனால் தான் நம்ம மற்றவங்க வேலைக்கு ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் உங்கள் பிஸ்னஸ் வந்து சிஸ்டம் ட்ரிவனாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று கம்யூனிகேஷன். உங்கள் ப்ராடக்டை பற்றி நீங்கள் மார்க்கெட்டில் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறீங்க, உங்கள் டவுன் லைனில் நீங்கள் உங்கள் உங்களுடைய பிஸ்னஸை பற்றி எப்படி கம்யூனிகேட் பண்ணுறீங்க, மக்களுக்கு எப்படி உங்கள் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து கம்யூனிகேஷன். முக்கியமாக அடுத்தது வந்து கேஷ் ஃப்ளோ.
கேஷ் ஃப்ளோன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தேவைப்படுறது ஒர்க்கிங் கேபிட்டல். அந்த ஒர்க்கிங் கேபிட்டல் எப்படி கால்குலேட் பண்ணுறது அதை சொல்லித் தருவேன். அப்புறம் மோட்டிவேஷன். ஏன்னா எல்லாருமே ஒரு மோட்டிவேஷன் தான் ஏங்குறாங்க. இப்போ ஒரு எம்ப்ளாயீஸ் உங்ககிட்ட நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அந்த ஒர்க் பண்ணுறவங்களை வந்து நீங்கள் எப்படி மோட்டிவேட் பண்ணணும், அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு மோட்டிவேஷன் டூல் என்னன்றது சொல்லுவேன். கஸ்டமர், ஏன்னா customer is the king. So கிட்டத்தட்ட இந்த பத்து பேராமீட்டர் வச்சு உங்கள் பிஸ்னஸ் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு இந்த டே ஃபைவ் அண்ட் சிக்ஸில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். செவன்த் அன்னைக்கு, டே செவன்த் அன்னைக்கு ஸ்டார்ட் அப் மிஸ்டேக்ஸ். இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணும்போது, அதாவது பிஸ்னஸில் நிறைய சொதப்புவாங்க. அப்போ எல்லாமே நினைப்பாங்க நான் பிஸ்னஸ் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். கையில் காசு வர மாதிரி இருக்கும், போகிற மாதிரி இருக்கும், அந்த டிரான்சாக்ஷன் நிறைய இருக்கும். ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு சில மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பத்து வகையான மிஸ்டேக் இருக்குது. அந்த மிஸ்டேக், அந்த அந்த ஸ்டார்ட் அப் மிஸ்டேக் என்ன, அது எப்படி சரி பண்ணலான்றதை பற்றி நான் உங்களுக்கு டே செவனில் சொல்லித்தர போகிறேன். அடுத்தது day eight nine ten eleven, கிட்டத்தட்ட நாலு நாள் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னா ten tools to improve your business. உங்கள் பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் டூல் இருக்குது. ஒன்று, ஃபஸ்ட்டு டூல் பார்த்தீங்கன்னா ஆஸ்க் டெக்னிக். அதாவது உங்களுடைய ஆட்டிடியூட் என்ன, உங்களுடைய ஸ்கில் என்ன, உங்களுடைய நாலேஜ் என்ன இருக்குது, அதை பேஸ் பண்ணி எப்படி நீங்கள் வந்து அந்த கான்டாக்டை எப்படி இன்ஃபார்ம் எப்படி நீங்கள் கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி சொல்லுவேன். அடுத்தது வந்து ஃபோர் பீஸ் ஆஃப் மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங்கில் ரொம்ப முக்கிய ப்ராடக்ட்டு, ப்ரைஸு, பிளேஸு, ப்ரொமோஷன். அப்போ எப்படி பொசிஷன் பண்ணுன்றதை பற்றி அந்த டூலை பற்றி உங்களுக்கு சொல்லுவேன். அப்புறம் ஐக்யூ வர்சஸ் இக்யூ. அதாவது ஒருத்தருக்கு ஐக்யூன்றது இன்டலெக்சுவல் கோஷன்ட்டு, இக்யூன்றது எமோஷ்னல் கோஷன்ட்டு. இன்றைக்கி நிறைய பேருக்கு ஐக்யூ இருக்கும், ஐக்யூ பயங்கரமாக இருக்கும், பயங்கரமான திறமையான ஆளாக இருப்பாங்க. ஆனால் என்ன காரணம்னா அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாதுக்கு என்ன காரணம்னா அவங்ககிட்ட இக்யூ கரெக்ட். இக்யூன்றதுனா எமோஷ்னல், எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, ஒரு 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 வெறுப்பான ஒரு மனநிலைமை இருக்கிறது, அவசர குடுக்கையாக வேலை பண்ணுறது. அப்போ அவங்க வந்து கரெக்டாக அந்த எமோஷனில் வந்து அவங்களால தனக்கு என்ன மாதிரி எமோஷன் வருது அதை கவனிக்கிறது இல்லை. அதே சமயத்தில் அந்த மாதிரி எமோஷன் வந்தால் அது எப்படி மேனேஜ் பண்ணணும்னு தெரியணும். ரெண்டாவது, நம்மக்கிட்ட வர கஸ்டமர் வந்து அந்த கஸ்டமர் வந்து அவர் சத்தம் போடுறாரு, கத்துறாரு, அவருக்கு ட டைமுக்கு டெலிவரி இல்லை, இல்லை குவாலிட்டியாக இல்லைன்னும் போது கத்தத்தான் செய்வார். பட் நம்ம அவருடைய அர்ஜென்சிக்கு ப்ராடக்ட் தேவைப்படுறதுக்கு நம்ம கொடுக்காம வந்திருக்கலாம். அந்த அவர் எப்படி ஃபீல் பண்ணுறார், அவருடைய எம்பத்தி அவர்கிட்ட பார்க்கணும். அவருடைய பொசிஷன்லேருந்து அவர் என்ன ஃபீல் பண்ணுறாரு இதை பற்றி நினச்சி அதுக்கப்புறம் அது எப்படி நம்ம அந்த மேனேஜ் பண்ணாதான் அந்த ரிலேஷன்ஷிப்பை மேனேஜ் பண்ண முடியும். இதுதான் இக்யூ. இந்த ஐக்யூ வர்சஸ் இக்யூ பற்றி இன்னும் டீப்பாக உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அடுத்தது வந்து செவன் எம்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட். மேனேஜ்மெண்ட்டில் வந்து செவன் எம்ஸ் இருக்குது. அதாவது அதாவது இந்த men, money, machine, material, methods, measurement, marketing, இந்த ஏழுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணால் தான் ஒரு ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். இந்த ஏழு இல்லாமல் ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குன்னா இந்த ஏழுமே கண்டிப்பாக தேவைப்படும். இதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்றதும் அந்த சொல்லுவேன். அப்புறம் ரீடிங் புக்ஸ். அதாவது எப்போவுமே நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ரிலேட்டட் சம்மந்தமாக அது சம்மந்தமாக என்ன ஜேர்னல் வருதோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அதெல்லாம் வரும். எதுக்காக அதை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லேட்டஸ்ட் எப்பவுமே நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். If you are not updating you become outdated. அப்போ அப்டேட் ஆகலைன்னா நம்ம அவுடேட்டட் ஆகிடுவோம். அப்போ நம்ம அப்டேட்டட் ஆகணும் அப்படின்னா நம்ம துறை சம்மந்தப்பட்ட புக்குங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை படிக்கிறது. இது இல்லாமல் நம்ம ஊரில் எங்கேயாவது ஒரு ஸ்டால், எக்ஸிபிஷன் இல்லை மால், அதில் வந்து ஏதாவது ஒரு இப்போ ஒரு இப்போ ட்ரேட் ஃபேர் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா ப்ராடக்ட் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி இருந்தால் அதை நம்ம என்ன பண்ணலாம், போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது சொல்லித்தர போகிறேன் எப்படின்றத. காப்பிங் அதர்ஸ் பிஸ்னஸ். இப்போ ஒரு பிஸ்னஸை வந்து அடுத்தவங்ககிட்ட அந்த காப்பி பண்ணி நம்ம பண்ணுறதால என்ன பிரச்சனை வரும்ன்றது சொல்லுவேன். அப்புறம் don't commit and withdraw. அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை கமிட் பண்ணுறதும் உடனே அதை வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு வித்ட்ரா பண்ணுறதும் கூடாது அப்படின்றத பற்றி எனக்கு சொல்லுவேன். அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட் மேட்ரிக்ஸ், பிஸ்னஸில் நமக்கு எது வந்து அர்ஜென்ட்டு எது இம்பார்ட்டண்ட்டு அப்படின்றத ஃபோர் குவாட்ரண்ட் இருக்குது, அதை பற்றி உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதுக்கப்புறம் ஸ்வாட் அனாலிசிஸ், அதாவது உங்களுடைய அதாவது உங்களுடைய நீங்கள் பண்ணுற பிஸ்னஸில் நீங்கள் உங்களுடைய பர்சனலுக்கு வந்து உங்களுடைய ஸ்ட்ரென்த்துன்னா உங்களுடைய வீக்னஸ்னா உங்களுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு என்ன த்ரெட்டுன்றதை சொல்லித் தருவேன். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்வாட்டை வச்சு உங்கள் ப்ராடக்ட்டு உங்கள் ப்ராடக்ட்டு மக்கள் உங்கள் ப்ராடக்ட்டை வந்து எப்படி உங்கள் ப்ராடக்ட்டு என்ன ஸ்ட்ரென்த்து, உங்கள் ப்ராடக்டில் என்ன வீக்னஸ் இருக்குது, உங்கள் ப்ராடக்டில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, உங்கள் ப்ராடக்டில் என்ன த்ரெட்டு த்ரெட் த்ரெட் இருக்குன்றதை இதை வந்து எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லித் தருவேன் உங்களுக்கு. அப்புறம் the power of subconscious mind ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்மளுடைய ஆழ்மனதை வச்சு நம்மளால் எப்படி வேண்டியது எப்படி பண்ண, ஏன்னா இது வந்து என்னுடைய ரொம்ப இந்த ப்ரோக்ராம் வந்து நான் வந்து தனியாகவே பண்ணுறேன். அதாவது இருபத்தி ஒரு நாள் நான் அந்த இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை வச்சே இருபத்தி ஒரு நாள் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற ப்ரோக்ராமே நான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். இருபத்தி ஒரு நாள் நான் இங்கே வந்து என்னென்னா ஒரு பத்தாவது பாயிண்ட்டாக அதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி உங்கள் ஆழ்மனதை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையானதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றது இதுதான். அடுத்தது வந்து பன்னெண்டா பன்னெண்டாவது நாள் டுவெல்த்து டே வந்து how to sell any thing. உங்கள்கிட்ட இருக்கிற ப்ராடக்டை நீங்கள் எப்படி சேல் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி முக்கியம், நீங்கள் ஒரு ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணலாம், இல்லை ஒரு பொருளை ஒருத்தர்கிட்ட வாங்கி நீங்கள் விற்கலாம், ட்ரேடிங் பண்ணலாம், இல்லை நீங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அப்போது அந்த நீங்கள் என்ன ஒரு ப்ராடக்டோ சர்வீஸோ அது வந்து விற்கணும். அது விற்றா தான் கேஷ் வரும், கேஷ் வந்தால் தான் செலவு போக மிச்சம் இருக்கிறது தான் நமக்கு ப்ராஃபிட். அப்போது அந்த ப்ரா ப்ராடக்ட்டோ சர்வீஸோ நம்ம எப்படி விற்கிறது, எப்படி சேல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பன்னெண்டாவது நாளும், பதினாலு நாள் பதிமூணாவது நாள் இந்த இந்த சேல்ஸ் நம்முடைய ப்ராடக்டை அடுத்தவங்களுக்கு எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றியும், இன்னும் வந்து கொஞ்சம் மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ் எப்படி வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எப்படி யூஸ் பண்ணி நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணலான்றதை பற்றியும் இந்த பன்னெண்டு பதிமூணு நாளில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அப்புறம் பதினாலு பதினஞ்சு ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாளில் என்ன பண்ண போகிறோன்னா உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் ரிப்போர்ட், அதாவது இப்போது நீங்கள் இந்த என்ன பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்தாச்சு. முடிவு எடுத்துறதுக்கு அப்புறமா அந்த பிஸ்னஸ் எப்படி பண்ண போகணும்னு ஒரு வரைபடம் வேணும். ஏன்னா ஒரு பில்டிங் கட்டுறீங்கன்னா ஒரு நீங்கள் ஒரு பில்டிங் கட்ட போகிறீங்க. கட்ட போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மனசில் வந்து ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியாவை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு இன்ஜினியர்கிட்ட இது மாதிரி எனக்கு வேணும்பா, இங்கே இந்த மாதிரி வேணும், இந்த இடத்துல ஹால் வரணும், இங்கே இங்கே வந்து கிச்சன் இங்கே இருக்கணும், இங்கே வந்து பூஜை ரூம் இங்கே இருக்கணும், இங்கே வந்து பெட்ரூம் இருக்கணும், இங்கே டபுள் பெட்ரூம் இருக்கணும், இந்த இங்கே இந்த ஸ்டோர் ரூம் இருக்கணும், இப்படி உங்களுக்குள்ளே ஒரு ஐடியா இருக்கும். இந்த ஐடியாவை நீங்கள் இன்ஜினியர்கிட்ட சொல்லி அந்த இன்ஜினியர் என்ன பண்ணுவார்னா, உங்கள் நீங்கள் எத்தனை எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் கட்ட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் என்ன பண்ணார், பிளான் பண்ணி டிராயிங்கை உங்கள்கிட்ட காட்டுவார். இப்படி தாங்க உங்கள் வீடு வரும். டிராயிங்கை மட்டும் காட்டாமல் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த வீடு பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும்னு உங்கள்கிட்ட சொல்லிடுவார். அதே மாதிரி நம்ம பிஸ்னஸை பண்ணும்போது ஒரு ப்ராஜெக்ட் பிளான், நம்ம பிஸ்னஸ்ஸு செலக்ட் பண்ண பிஸ்னஸ் அது எப்படி இருக்குது, அது எப்படி மார்க்கெட்டிங், அதை பற்றி நிறைய உங்களுக்கு விஷயம் வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் உங்களுக்கு அதை பற்றியே கிளாஸ் எடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு ஒரு புக்கே கொடுக்க போகிறோம், ஒர்க் புக்கே. அந்த ஒர்க் புக் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேஜ் இருக்கும். அந்த ஐம்பது பேஜ் ஒர்க் வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை நீங்கள் நான் கிளாஸ் எடுக்கும்போதே நீங்கள் சைமல்டேனியஸாக கூடவே வச்சுட்டு நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இதில் என்னென்னலாம் சொல்லித்தர போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிஸ்னஸ் சம்மரின்னா உங்களை பற்றிய பேக்ரவுண்ட் இருக்கும், உங்களுடைய நீங்கள் என்ன ப்ராடக்ட்டோ இல்லை சர்வீஸோ பண்ண போகிறீங்களோ, அப்புறம் மார்க்கெட்டில் என்ன டிமாண்ட் இருக்குது, அப்புறம் மார்க்கெட் ரிசர்ச். அது சின்ன பிஸ்னஸோ இல்லை பெரிய பிஸ்னஸ், நீங்கள் ஸ்மால் ஓனரோ பிக் ஓனரோ, ஸ்மாலோ மீடியம் என்டர்பிரைஸோ எதுவாக இருந்தாலும் உங்கள் ப்ராடக்டை மக்கள்கிட்ட எப்படி ரீச் ஆகுது, டிமாண்ட் என்ன இருக்குது, மார்க்கெட் டிமாண்டை வந்து அப்பப்போ நீங்கள் ஆர்என்டி பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அது அவுடேட்டட் ஆகுற மாதிரி இருந்தால் டக்குன்னு வேறு ஏதாவது பேலன்ஸ் பண்ணி அதை இன்னும் எப்படி அப்கிரேட் பண்ணி அடுத்த வருஷம் கொண்டு வந்து ப்ராடக்ட்டை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு. அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி எப்படி உங்கள் ப்ரா ஏன்னா மார்க்கெட்டில் வந்து உங்கள் நீங்கள் மட்டும் ஒரு பொருளை விற்க போகிறதில்ல, அதே மாதிரி சிமிலர் ப்ராடக்டை மற்றவங்களும் விற்பாங்க. அப்போது கஸ்டமர் உங்ககிட்ட அந்த பொருளை வாங்கினேன்னா எதுக்காக உங்ககிட்ட வாங்கணும்? உங்களை மாதிரி ப்ராடக்ட் நாலு பேர் வச்சுருக்கான், அவங்களெல்லாம் விட்டு உங்ககிட்ட எதுக்கு வரணும்? அப்போ உங்ககிட்ட என்ன தனித்தன்மை இருக்குது அப்படின்றத பற்றி நான் சொல்லி அதில் என்ன மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி நம்ம புகுத்தி நம்ம பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணலான்றதை நான் சொல்லித் தருவேன். அதுக்கப்புறம் வந்து காம்படிட்டர், அது சொன்ன காம்படிட்டர் அனலைஸ் பண்ணுறது, அப்புறம் உங்களுடைய ப்ராடக்ட்டு அதாவது எப்படி அதை வந்து நீங்கள் அனுப்ப போகிறீங்க, ஆனால் என்ன மாதிரி லாஜிஸ்டிக்ஸ் என்ன ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி தருவேன். அப்புறம் காஸ்ட் அண்ட் ப்ரைஸிங் ஸ்ட்ராட்டஜி. நிறைய பேருக்கு அவங்களுடைய பிஸ்னஸில் ப்ராடக்ட்டோ சர்வீஸோ பண்ணுறாங்கன்னா அதை சேல் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன மேக்ஸிமம் எல்லாமே ப்ரைஸ் எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் மற்றவங்க என்ன ப்ரைஸ் வச்சுருக்காங்க அந்த ப்ரைஸை பார்த்துட்டு நம்ம அதோட கொஞ்சம் கம்மியாக வைக்கலாம். அப்படி வச்சா நமக்கு லாபகரமாக இருக்குது நம்ம எப்படி தெரியும்? நம்ம என்ன பண்ணோம்னா உண்மையிலே அந்த ப்ராடக்டை நம்ம மார்க்கெட்டில் சேல் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன செலவாச்சு, அப்போ செலவு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ப்ராஃபிட் என்ன, இந்த மாதிரி எதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு காஸ்டிங் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராஃபிட் ஆட் பண்ணி ஃபைனலாக எம்ஆர்பி ரேட் எப்படி அரைவ் பண்ணுறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு நான் சொல்லித் தருவேன். அப்புறம் ஃபினான்ஷியல் ஃபோர்காஸ்ட், பணம் நம்ம எப்படி ஃபினான்ஷியல் ஒரு நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு எப்படி ஃபினான்ஷியல் ஃபோர்காஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தருவேன். அப்புறம் சேல்ஸ் ஃபோர்காஸ்ட், இப்போ சேல்ஸ் வந்து எல்லா மாதமும் நீங்கள் என்ன ப்ராடக்ட் வச்சுருக்கீங்களோ இல்லை சர்வீஸோ எல்லா மாதமும் ஒரே மாதிரி இருக்காது, கொஞ்சம் up down ups and downs இருக்கும். அப்போ இதை வச்சு ஒரு ப்ரொஜெக்ஷன் சேல்ஸ் மாதம் மாதம் எவ்வளோ உங்களுக்கு கலெக்ட் ஆகும் அப்படின்றத பற்றி முக்கியமாக ஒன்று உங்களுக்கு சொல்லணும். என்னென்னா சர்வைவல் பட்ஜெட். நான் எப்பவுமே சொல்லுவேன் பிஸ்னஸில், அதாவது சர்வை நான் நேரடி பயிற்சியிலும் நான் இதை சொல்கிறது, சர்வைவல் பட்ஜெட் அப்படின்றது உங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை. இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் சொல்லிக் கொடுத்ததே உங்களுக்கு இந்த அந்த பர்சனல் சர்வைவல் பட்ஜெட். உங்கள் குடும்பத்துக்கு தேவையான செலவை, வரவு செலவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத, உங்கள் கமிட்மெண்ட் என்ன, வாடகை என்ன, கரண்ட்டு பில்லு கட்டுறது, மற்ற என்னென்னலாம் செலவு இருக்குது, ப்ரொவிஷன்ஸ், நம்ம க்ரோசரி, இது மாதிரி என்னெல்லாம் ஐட்டம் இருக்குது, இதெல்லாம் செலவு இருக்குது. பசங்க ஸ்கூல் ஃபீஸ் இருக்கும், காலேஜ் ஃபீஸ் இருக்கும், இல்லை ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கும். இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ செலவாகுது, அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருது, அப்போது உங்களுடைய இன்கம் வர்சஸ் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கையில் பணம் இருக்குது, இல்லை ஷார்ட்டேஜ் இருக்கா அப்படின்றது எப்படி அரைவ் பண்ணுன்றது இந்த பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். இது டே ஃபோர்டீன் அண்ட் ஃபிஃப்டீனு. அதுக்கு அடுத்தது வந்து சிக்ஸ்டீன்த் அன்றைக்கி ten ways to improve productivity. அதாவது உங்கள் பிஸ்னஸில் இன்னும் எப்படி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம் அப்படின்றத பற்றியே ப்ரொடக்டிவிட்டி எப்படி இம்ப்ரூவ் பண்ணி சொல்லித் தருவேன். அது இல்லாமல் இன்னொன்று செவன்டீன்த் அன்றைக்கி ஒர்க் லைஃப் பேலன்ஸ். எப்போவும் நம்ம பிஸ்னஸ்லேயே ஃபோக்கஸ்டாக இருந்தால் பட்டு வீட்டை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். வீட்டிலே இருந்தோம்னா பிஸ்னஸை மிஸ் பண்ணுவோம். அப்போது நம்ம வீட்டையும் பிஸ்னஸையும் எப்படி வந்து நம்ம பேலன்ஸாக கொண்டு போகணும் அப்படின்றத பற்றி உங்களுக்கு செவன்டீன்த் அன்றைக்கி சொல்லித் தருவேன். அதுக்கப்புறம் ஹியூமன் எனர்ஜி அஃபெக்ட்ஸ் பிஸ்னஸ். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அது மாதிரி நமக்கு வந்து எல்லாமே நான் நான் என்னுடைய பயிற்சியில் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பயிற்சியில் நான் சொல்லுவேன், energy is everything, everything is energy. எல்லாமே எனர்ஜி தான். எனர்ஜி இருந்தால் தான் எதையுமே நம்மளால் பண்ண முடியும். அப்போ நமக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்குது, நமக்கு பிஸ்னஸ் எனர்ஜி இருக்கா, அந்த பிஸ்னஸ் எனர்ஜின்னா என்ன, ஃபிசிக்கல் எனர்ஜி எப்படி நமக்கு பிஸ்னஸ் எப்படி பண்ணணும் என்னன்றதை பற்றி தெளிவாக உங்களுக்கு அந்த எயிட்டீன்த் அன்னைக்கு அந்த பயிற்சி நான் உங்களுக்கு கொடுப்பேன். நைன்டீன்த் அன்னைக்கு வந்து லெவல்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அதாவது டிஃப்ரெண்ட் லெவல் இருக்குது மேனேஜ்மெண்ட்டில். இப்போ ஒர்க் பண்ணுறவங்க கூட இருப்பீங்க, அதாவது டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் middle level management, supervisory management, அதுக்கப்புறம் வந்து பாட்டம் லெவல் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லெவல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் இருக்குது. ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்லும் அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன, அவங்களுடைய என்ன அந்த அவங்கவுங்க அந்தந்த மேனேஜ் அந்த லெவலில் இருக்கவங்க என்ன மாதிரி வேலை செய்யணும் அப்படின்றத, அது எப்படி ஒரு கம்பெனியில் வரையறுக்கிறாங்க அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அடுத்தது இருபது இருபத்தொன்னுன்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம பயிற்சியினுடைய இறுதி கட்டத்தில் நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஃப்ளாரிஷிங்காக இருக்க போகுது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் என்னன்னா, இப்போ வந்து நம்ம வந்து கொரோனா பேண்டமிக் அந்த சுச்சுவேஷன் இருக்கிறதுனால இந்த சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
என்னென்ன பிஸ்னஸில் வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப என்ன பிஸ்னஸ் வந்து இனிமேல் ஓடுறது கஷ்டம், எந்த பிஸ்னஸ் வந்து இப்போ ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, எந்த பிஸ்னஸ் எடுத்தால் நம்ம உடனே லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த கொரோனாவில் வந்து நம்ம எங்கே இருக்கோம் இப்போ தெரிஞ்சுக்கணும். உலகம் மாறின்னு இருக்கு. அப்போது இது என்னென்ன இண்டஸ்ட்ரிலாம் அஃபெக்ட் ஆகிருக்கு, அப்போது அடுத்து நம்ம என்ன பிஸ்னஸ், என்ன வின்னிங் பிஸ்னஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு குயிக்காக நம்ம வந்து அதுக்கு நம்ம அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றி எப்படி கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு இந்த இருபது இருபத்தொன்று இந்த ரெண்டு நாள் வந்து டோட்டலாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறது என்னென்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம என்ன பிஸ்னஸை பண்ணால் மக்களுக்கு, ஏன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன தேவை, ரெண்டா எப்பவுமே பயிற்சியில் சொல்லுவேன், பிஸ்னஸுக்கு நம்ம முக்கியமாக தேவை ஒன்று பணம் சம்பாதிக்கணும், இன்னொன்று மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். இப்போ நம்ம ப்ராடக்டை விற்கணும்னா அதுக்கு மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்கணும். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன டிமாண்டான ப்ராடக்ட்டு, அதுவும் இந்த மாதிரி ஒரு எக்கனாமிக் கண்டிஷனில் இப்போ மக்களுக்கு வந்து பேயிங் கெப்பாசிட்டி இல்லை, அப்போ எல்லாமே வந்து லக்ஸூரியாக யாரும் போக இல்லை, மாலுக்கு போகல, தேட்டருக்கு போகல, எல்லாம் யாரும் எல்லாருமே வந்து எல்லாருடைய மைண்ட் செட்டும் எப்படி இருக்குன்னா எல்லாமே வந்து அவங்களுடைய பேசிக் நீடை ஃபுல்ஃபில் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் ஹெல்த்து கேர் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலான்றதை பற்றி இருபதாம் இருபது டே டுவெண்ட்டி அண்ட் டுவெண்ட்டி ஒனில் சொல்ல போகிறேன்.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது இந்த இருபத்தோரு நாள் நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டேன். ஒவ்வொரு நாளும் என்னென்ன பயிற்சி இருக்க போகுதுன்றது இது தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதாவது இந்த ப இந்த இந்த பயிற்சி வீடியோ எடுத்த வீடியோ வந்து டெய்லி உங்களுக்கு காலையில் நீங்கள் வந்துடும். உங்கள் குரூப்பில், அதாவது பெய்டு குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். பெய்டு குரூப் வந்து அட்மின் எனேபிள்டு குரூப்பு, அதில் நீங்கள் வேறு எதுவும் மெசேஜ் பண்ண முடியாது. இன்னொரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணுவோம். அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபீட்பேக் அண்ட் டவுட்டுன்ற குரூப்பு. நீங்கள் பயிற்சியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்டு ஏற்பட்டால் அந்த குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ டெக்ஸ்ட்டாக அனுப்பலாம், இல்லை நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லை என் நம்பரே இருக்குது, என் நம்பருக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி சார் இது மாதிரி நான் எனக்கு இந்த மாதிரி ஐடியா இருக்குது, எனக்கு இந்த மாதிரி பேஷன், என்னுடைய ஸ்கில் செட் இந்த மாதிரி இருக்குது, நான் இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் இந்த மாதிரி டிமாண்ட் இருக்குது, இந்த ப்ராடக்ட் எடுத்து நான் பண்ணலான் இருக்கேன் சார், இது எனக்கு சூட்டபுளாக இருக்குமா என்னுடைய இது அப்படின்னு என்கிட்ட ஒப்பீனியன் கேளுங்க. ஒப்பீனியன் மட்டும் இல்லை, உங்கள் சொல்லும்போது உங்களுக்கு உங்களுடைய உங்கள் நான் ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன், இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுது அப்படின்னா ஓகே நீங்கள் ரைட். ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லுவேன். அப்போது உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா? ஏன்னா ஒன்று உங்களுக்கு எந்த ஒரு பிஸ்னஸை நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அந்த பிஸ்னஸை லைக் பண்ணணும். அதை இந்த வேலையை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சந்தோஷம் வரணும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிஸ்னஸுக்கு பண்ணுறதுக்கு உண்டான ஸ்கில்லு உங்களுக்கு இருக்கணும். மூணாவது, எந்த இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் பண்ண போகிற அந்த ப்ராடக்ட்டோ சர்வீஸுக்கோ டிமாண்ட் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மூணு தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஒரு பிஸ்னஸ் ஐடியா எவால்வ் ஆகும். அப்போ நீங்கள் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பேன். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் தொடர்ந்து என் கூட நீங்கள் இந்த பிஸ்னஸ் பயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருபத்தி ஒரு நாள் முடித்ததுக்கப்புறமா இப்போ இந்த குரூப்பில் வந்து மூணு கேட்டகரி இருக்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா என்கிட்டையும் பேசியிருக்கேன். ஒன்று வந்து புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பி புதுசாக ஸ்டார்ட் பண்ணோம் பிஸ்னஸ் அப்படின்றவங்களும் இருக்காங்க.
ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கவங்களும் இருக்காங்க, பிஸ்னஸ் வந்து சரியாக போகலை, லாஸ் ஆகிடுச்சு அப்படின்றவங்களும் இருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சிங்க. எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் பதினேழு ப பேட்ச் நான் கண்டக்ட் பண்ணதால் அதில் வர ஃபீட்பேக்கெல்லாம் அவங்க கொடுத்ததை வச்சு நான் சொல்கிறேன், இது பயங்கரமாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ஐடியா வச்சுருந்தவங்க இந்த தூண்டுகோலில் உடனே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஐடியாவை செலக்ட் பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருவீங்க, ஈவன் குறைந்த முதலீட்டில். ரெண்டாவது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கவர் இந்த ப்ரோ இருபத்தொரு நாள் ப்ரோக்ராம் பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல எந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றது அவருடைய பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் கிட்டத்தட்ட இம்மீடியட்டாக முப்பது பர்சன்ட் பிஸ்னஸ் வரது வாய்ப்பு இருக்குது இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு. லாஸ் பண்ணவங்க எந்த இடத்துல பிஸ்னஸை கோட்டை விட்டோம் அப்படின்றத பார்த்துட்டு, ஆஹா இதை நம்ம சரி பண்ணால் நம்ம வந்துடலாமே அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டும் இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக பிஸ்னஸ் அந்த ஒரு பிஸ்னஸ் எனர்ஜி, அந்த பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு பயங்கரமாக உங்களால் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உருவாகுன்றது நிச்சயம் என்று சொல்லி உங்கள் எல்லாம் சந்தித்தலுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பயிற்சியை பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அன்னன்னைக்கு டவுட்டு அன்னன்னைக்கு கிளியர் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணம் பண்ணுவோம், கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். ஏன்னா நான் எப்போவுமே இந்த ப்ரோக்ராமில் சொல்கிறது, வணிகம் தோற்பதில்லை, வணிகர் தான் தோற்கிறார் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு வணிகர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, இன்னொருத்தர் ஒரே ப்ராடக்டை ரெண்டு பேர் பண்ணுறாங்க. ஆனால் ஒருத்தரால் ஜெயிக்க முடியுது, இன்னொருத்தரால் ஜெயிக்க முடியல. அப்போ இங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, வணிகம் தோற்பதில்லை, வணிகர் தான் தோற்கிறார். அப்போ அந்த வணிகரை வெற்றி பெற வைக்கிறதுக்காக தான் இந்த பிஸ்னஸ் வெல்னஸ் பயிற்சி மூலமாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷனை நான் கிரியேட் பண்ணுறேன். இந்த வாட்ஸ்அப் மூலமாக பயிற்சியை எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம அதை என்ன பண்ணுவோம், வணிகம் தோற்பதில்லை, வணிகரும் தோற்பதில்லை அப்படின்ற ஒரு க ஒரு ஒரு கட்டத்துக்கு வந்து பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம். Thank you very much.
இன்றைய பயிற்சி இத்துடன் முடிவடைகிறது. இன்றைக்கு பயிற்சி சம்பந்தமான உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் மற்றும் டவுட்ஸை நம்மளுடைய ஃபீட்பேக் குரூப்பில் நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.